அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரத்திலிருந்து நாளும் ஒரு பாசுரம் நாமும் பாடி ஆதியும் அந்தமும் இல்லா ஐயன் ஈசனை வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். இன்று திருவெம்பாவை 30வது நாள், திருப்பள்ளியெழுச்சி 10வது பாசுரம். புவனியிற் போய் பிறவாமையினால் நாம், புவனியிற் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. புவனியிற் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி, சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம், திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம். சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தமும் மலரவன் ஆசை, அவன் விருப்பெய்தமும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும், படவும் நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும். அவனியிற் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய், அவனியிற் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனீர் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.